நிச்சயமா வினைப்பயனை சந்தித்து அந்த வினைப்பயனிலிருந்து சிறிது சிறிதா மீண்டு வந்து சர்வ நிச்சயமான ஒரு வெற்றியை சந்திக்க இருக்கக்கூடிய விருச்சக ராசிக்காரர்களுக்கு குடும்பம் நல்லா இருக்க போகுது, காசு கிடைக்க போகுது, வேலைகள்ல இருக்கிற பிரச்சனைகள் நிவர்த்தி அடைய போகுது. ஒரு தொழில் செஞ்சுட்டே முதலீடு போடலாமா வேணாமா, வச்சுக்கலாமா எடுக்கலாமா அப்படின்ற குழப்பத்துல இருக்கக்கூடிய நிலைகள் எல்லாம் மாறப்போகுது. குருவோட பார்வை அந்த இடத்துல ராகு பகவானுக்கு விழுகிறதுனால அதிர்ஷ்டமும் உண்டு. அதிசார குரு மாறும் பொழுது அந்த குருவோட பார்வை ராகுக்கு இருக்காது.
ஓகே.
அப்ப அந்த இடத்துல ஒரு சில ஏமாற்றங்களும் உண்டு. பத்துல கேது இருந்தா தீர்த்த ஸ்தலங்கள் எல்லாம் போக போறீங்க, ராமேஸ்வரம் போவீங்க, காசிக்கு போவீங்க, ஸ்ரீசைலம் போவீங்க.
ம்.
உங்க மாநிலம் கடந்த பயணங்கள் ஏற்பட்டு வெளி மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்கள் எல்லாம் சென்று வழிபடக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒண்ணுக்கு நாலு முறை நமக்கு நல்லதுதானா, ஆதாயம் தருமா என்பதை யோசித்து விருச்சகம் என்ற ஆழமான ராசி நீங்கள் ஆழம் பார்த்து கால விட வேண்டும்னு சொல்றேன் நான்.
கவனமா இருக்கும்.
தர்மம் இதை செய்ய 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 மேன்மைப்படுவார்கள். விசித்திரங்களை பல கடந்து வினோதங்களை பல சந்தித்து வித்தியாசமான வாழ்க்கையை வாழ்ந்து இனி விபரீதங்கள் எதுவுமே இல்லாத ஒரு உன்னத நிலையை விருச்சக ராசி அடைய இந்த ஆண்டு சிறப்பாக அமையும்.
வணக்கம்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
வினைப்பயனின் வீரியத்தை தன்னுடைய விவேகத்தால் மீட்டெடுக்கும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு என்ன மாதிரியான பலன்களை தரப்போகிறது, அவர்களுக்கு உண்டான பரிகாரங்கள்?
நிச்சயமா வினைப்பயனை சந்தித்து அந்த வினைப்பயனிலிருந்து சிறிது சிறிதா மீண்டு வந்து சர்வ நிச்சயமான ஒரு வெற்றியை சந்திக்க இருக்கக்கூடிய விருச்சக ராசிக்காரர்களுக்கு, ஏன்னா தொடர்ச்சியா நிறைய பாதிப்புகள், உறவு சிக்கல், உயிர் சிக்கல், உடைமை சிக்கல், எல்லாத்துலையும் ஒரு மனிதனுக்கு அடி விழுகலாம் சார். பொருளாதாரம், குடும்பம், தேகம் எல்லாமே இடைஞ்சல் பண்ணுனா எப்படி இருக்கும்? ஐயா காசு இல்லை, உடம்பு ஆரோக்கியமா இருக்கு, சம்பாரிச்சுக்கலாம் அப்படின்னா பரவாயில்ல. காசும் இல்லை, உடல்நிலையும் அங்கனக்கன கை கால் வலி, மூட்டு வலி, சரியான ஒரு வழியில தேகம் செயல்படலை.
ஓகே.
நம்பிக்கையா நாலு பேர் இருப்பான்னு நினைக்கிறோம், நண்பன் உட்பட உறவுகள் உட்பட, அதுவும் விட்டு வேடிக்கை பார்க்குது.
ம்.
காசு இல்லைன்னா கலண்டு போயிடுற உலகம்.
ஓகே.
அப்ப இத்தனையும் பாதிக்கப்பட்ட விருச்சக ராசிக்கு இந்த விசுவாவசு வருடம் தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்னு எடுத்துட்டோம்னா பெரிய நிம்மதி பெருமூச்சுன்னு சொல்லுங்க.
ஓ.
அர்த்தாஷ்டம சனி பகவான் உங்களுக்கு விலகி ராசிக்கு அஞ்சுல பஞ்சம ஸ்தானத்திலே சனி பகவான் போய் உட்கார்ந்துருக்கிறார். உங்களுக்கு விருச்சகத்திற்கு ஒரு ஆகாத கிரகம் சனி பகவான்.
ஓகே.
அவரே சுகாதிபதி, அவரே முயற்சிக்கு அதிபதி, அவர் கேந்திரங்களிலே பலம் பெறக்கூடாது. அப்ப அந்த அர்த்தாஷ்டம சனிங்கிறது விருச்சகத்துக்கு பாத்தீங்கன்னா ராசிக்கு நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய கேந்திரத்திலே பலம் பெற்று அவருடைய பார்வை பலனால நிறைய தாக்கங்கள் இருந்தது.
ஓகே.
பஞ்சமஸ்தானத்துக்கு குருவோட வீட்டுல ஒரு திரிகோணத்துல போய் ஒரு கேந்திராதிபதி ஒரு திரிகோணத்துல போய் அமர்ந்து உட்கார்ந்து இருக்கிறது சிறப்பு.
உட்காரு.
அதனால பெரிய மனத்துக்கங்கள் உங்களுக்கு நிவர்த்தி பெறும். நிறைய இடைஞ்சல்கள்ல இருந்து வெளியில வருவீங்க. தனாதிபதி குருவும் அஞ்சுக்கு அதிபதியான குருவும் எப்படி இருக்க போறார் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வருட துவக்கத்திலேயே மே மாதம் பதினான்காம் தேதி குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷப வீட்டுல இருந்து ராசிக்கு எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மிதுனத்துக்கு போயிடுறார்.
ஓகே. மிதுனம்.
அப்ப குரு போய் மறைஞ்சிடுறாரு, தனாதிபதி போய் மறையிறாரே, நல்லதா அப்படின்னு கேட்டா கவலைப்பட வேண்டியதில்லை. தனஸ்தானாதிபதி தனஸ்தானத்தையே பார்க்கிறார்.
ஓகே.
அப்ப ஒரு ஜாதகத்துல எட்டாம் இடம் என்பது திடீர் தனராஜ யோகத்தையும் விபரீத ராஜயோகங்களையும் திடீர் பொருள் வரவுகளையும் கொடுக்கக்கூடிய இடம் தான்.
கொடுக்கக்கூடிய
அது துரதிர்ஷ்டமான ஸ்தானம், அவமானங்களை படுத்தக்கூடிய ஸ்தானம் என்று சொன்னாலும் கூட திடீர் தனவரவுகளுக்கு குருவோட பார்வையினுடைய பலன் ரொம்ப முக்கியம். அப்ப ராசிக்கு ரெண்டு, குடும்பம் நல்லா இருக்க போகுது, காசு கிடைக்க போகுது, வேலைகள்ல இருக்கிற பிரச்சனைகள் நிவர்த்தி அடைய போகுது, ஒரு தொழில் செஞ்சுட்டே முதலீடு போடலாமா வேணாமா, வச்சுக்கலாமா எடுக்கலாமா அப்படின்ற குழப்பத்துல இருக்கக்கூடிய நிலைகள் எல்லாம் மாறப்போகுது. கடனை உடனே வாங்கி வெளிநாடு வந்துட்டோம், இருக்கலாமா வேணாமா அப்படிங்கிற நிலையெல்லாம் மாறப்போகுது. திருமணம் பண்ணலாமா வேணாமா, ராசிக்கு எட்டுல குரு போகும்போது கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்களே, வாழ்க்கை துணைக்கு குரு பலன் இருந்தால் ராசிக்கு இரண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால நல்ல துணையை இணையை பெற்றுக்கொள்வதற்கு அற்புதமான ஒரு வாய்ப்பு உண்டு.
பண்ணலாம். ஓ
அவங்களால நல்ல முன்னேற்றங்களை நீங்க பெறுவீங்க. ராசிக்கு நாலாம் இடம் என்பது சுகஸ்தானம்.
ஓ
வீடு, மன, வாகனம் எல்லா சுகங்களும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொன்னா அந்த நாலாம் இடத்தை பூர்வ புண்ணியாதிபதினு சொல்லக்கூடிய அஞ்சுக்குடைய குரு பகவான் பாத்துறார்.
ஓ
அதெல்லாம் உங்களுக்கு சிறப்பு. அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு சில மாதங்கள், அதாவது அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியில இருந்து அந்த குரு பகவான் அதிசாரமா ராசிக்கு ஒன்பதுக்கு கடகத்துக்கு போறார்.
ஓகே.
அதுவும் குருவுக்கு உச்ச வீட்டுக்கு தான் போறார். மீண்டும் வக்ரகதியிலே டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி ராசிக்கு எட்டுக்கு மிதுனத்துக்கு வந்துறார். அந்த ஒரு சில மாதங்கள் சில முன்னேற்றங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும், சில வீழ்ச்சி இருக்கிற மாதிரி இருக்கும்.
கவனமாக
இருந்தாலும் நீங்கள் தாக்கு பிடித்து விடுவீர்கள். தனாதிபதி என்பதனால பாக்கியத்துக்கு போனாலும் பிரச்சனை இல்லை, எட்டாம் இடத்துக்கு இருந்தாலும் குரு பார்த்தவன் கோடி நன்மை அப்படின்னு சொல்றாங்க.
பிரச்சனை.
எங்கிருந்தாலும் மன்னவன் மன்னவனே, பொன்னவன் பொன்னவனே, குருவோட தகுதி குறைந்தே போகாது.
ஓ
அவருடைய பார்வை பலனால நல்ல பலன்கள் விருச்சகத்துக்கு கிடைக்கும், நல்ல பலன் கிடைக்கும்.
அவருக்கு ஸ்தான பலத்தை விட பார்வை பலம் அதிகம். ஓகே.
அடுத்ததா உங்களுக்கு ராகு பகவானும் கேது பகவான். அந்த இடத்துல கொஞ்சம் நான் சில நுட்பங்களை சொல்றேன். அதுல ராசிக்கு நாலாம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துல ராகு பகவான் அமர்றார்.
ஓகே.
அப்ப ராகு பகவான்னா என்ன? திடீர் அதிர்ஷ்டம், திடீர் சரிவு அப்படின்னு கொடுக்கக்கூடிய இடம்.
ரெண்டையுமே எடுத்துக்கலாம்.
ரெண்டையும் எடுத்துக்கலாம். குருவோட பார்வை அந்த இடத்துல ராகு பகவானுக்கு விழுகிறதுனால அதிர்ஷ்டமும் உண்டு, அதிசார குரு மாறும் பொழுது அந்த குருவோட பார்வை ராகுக்கு இருக்காது.
ஓகே.
அப்ப அந்த இடத்துல ஒரு சில ஏமாற்றங்களும் உண்டு. விருச்சக ராசி சந்திரனை நீச்சம் பெற்ற ஒரு ராசின்னு சொல்றாங்க. அதனாலதான் இலகன மனசு அதிகம் இருக்குது, ஏமாளித்தனமான குணமும் அதிகம் இருக்குது.
ஓகே.
அதே நேரத்துல தீர்க்க புத்திசாலிகளாக திலகு திகழ்வதற்கு, அதே நேரத்துல தீர்க்க புத்திசாலித்தனமா இருப்பதற்கு அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு நல்ல நிலையிலிருந்து இவர்கள் ராசியை பார்த்துட்டா எதையும் கண்டுபிடிச்சிருவாங்க.
பிரச்சனை இல்லை,
ஏன்னா விருச்சகம் என்பது ஆழமான இடம், அந்த ஆழமான விஷயங்களை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு இடம் அப்படிங்கிறதுனால ராசிக்கு நாலுல ராகு பகவான் இருக்கும்போது தாயாதி வரி வர்க்கங்கள், தாய் வழி உறவுகள், மாமன் வழி வர்க்கங்கள், மாமன் வழி உறவுகள், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒண்ணுக்கு நாலு முறை நமக்கு நல்லதுதானா, ஆதாயம் தருமா என்பதை யோசித்து விருச்சகம் என்ற ஆழமான ராசி நீங்கள் ஆழம் பார்த்து கால விட வேண்டும்னு சொல்றேன் நான்.
கவனமாக இருக்கும். ஓகே.
இந்த வருஷத்துல கவனமா இருந்துக்கணும். ராசிக்கு பத்திலே கேது பகவான் போய் உட்கார்றார் சிம்மத்துல. அந்த மருத்துவம் படிப்பவர்களுக்கு, மருத்துவ உதவி வேணும் என்று தேடி அலைந்தவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும்.
ஓகே.
மேல் படிப்பை நோக்கி வெளியில போறவங்களுக்கெல்லாம் ஞானகாரகன் பத்துல இருக்கும்போது நல்ல ஞானம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கத்துக் கொடுப்பார். சூரியனுடைய வீட்டுல கேது பகவான் உட்கார்றார். ஜோதிட சாஸ்திரத்துல புலிப்பாணி ஐயா ஒரு பாடல்ல சொல்றார், ஒன்பது பத்து குடைவனுடைய திசை புசிப்பு காலங்கள் பிதிருக்கு கர்மம் சொல்லியான்னு சொல்றார்.
ஓ.
ஒன்பதாம் இடத்திலையும் பத்தாம் இடத்து அதிபதியினுடைய திசைகள் பாவகோள்கள் சம்பந்தப்பட்ட திசை நடத்தினா பிதுர் என்று சொல்லக்கூடிய தகப்பனாதி வர்க்கம் தகப்பனாருக்கு பாதிப்பு உண்டு.
ஓ.
அப்ப பத்துல சூரியனுடைய வீட்டுல கேது பகவான் அமர்றாரு. அப்ப உங்க சுய ஜாதகத்துல சூரிய பகவான் எங்க இருக்கிறாரு? சுபர்களால பார்க்கப்பட்டா பிரச்சனை இல்லை. இல்லைன்னா தந்தைக்கு சிறு உபாதைகள் ஏற்பட்டாலும் கூட கவனமான மருத்துவ உதவிகளையும் கவனத்தையும் நீங்க கொடுக்கணும். அந்த இடத்துல கவனம் இல்லாம இருக்கக்கூடாது. சிவ வழிபாடு இவர்களை மேன்மைப்படுத்தும், முருகனுடைய வழிபாடு மேன்மைப்படுத்தும்.
ம்.
பத்துல கேது இருந்தா தீர்த்த ஸ்தலங்கள் எல்லாம் போக போறீங்க.
ஓகே.
ராமேஸ்வரம் போவீங்க, காசிக்கு போவீங்க, ஸ்ரீசைலம் போவீங்க.
ம்.
உங்க மாநிலம் கடந்த பயணங்கள் ஏற்பட்டு வெளி மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்கள் எல்லாம் சென்று வழிபடக்கூடிய வாய்ப்பு உண்டாகும்.
ஆன்மீக சுற்றுலா போகிறது.
தீர்த்த ஸ்தலங்களுக்கெல்லாம் போய் நீராடக்கூடிய புண்ணிய சேத்திரங்களுக்கு போய் உறங்கக்கூடிய பாக்கியங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும்.
ஓகே.
நல்ல முதுமையில் இருப்பவர்களுக்கு ஒரு பயணங்கள் என்பது வெற்றியை தேடி கொடுக்கும். தெய்வ தரிசனமும் மகான்களுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். பத்துல கேது உட்காரும்போது வீட்டை சுத்தி ஆன்மீக வாசனையும் ஆன்மீக பெருக்கமும் அப்படியே கடல் போல் உங்களுக்கு ஓடும்.
ஓகே.
நல்ல சூழ்நிலைகள் உங்கள் இல்லத்திலே உருவாகும்.
ஓகே.
இதெல்லாம் உங்களுக்கு குருவோட பார்வையினால கிடைக்கக்கூடிய பலன்.
விருச்சிக ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய தான தர்மங்கள்.
விருச்சக ராசி தர்மம் இதை செய்ய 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 மேன்மைப்படுவார்கள். ஏன்னு சொன்னா அஞ்சுக்கு அதிபதி குருவா இருக்கிறதுனால. குரு என்ற ஆதிக்கம் பெற்ற குழந்தைகளுக்கு நிறைய உதவிகளை செய்ய விருச்சக ராசிக்காரர்கள் இந்த வருஷம்.
ஓகே.
கல்வி கற்கக்கூடிய மாணவர்களுக்கு, ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நிறைய உதவிகளை செய்யுங்க. புதனுடைய வீட்டிலே குரு பகவான் போய் உட்கார்றார். புதன்னா கல்வி கிரகம், குருனா அறிவு கிரகம்.
ஓகே.
அப்ப குழந்தைகளுக்கு அறிவு பசி, குழந்தைகளுக்கு இந்த டியூஷன் வறுமையில இருக்க பிள்ளைங்க டியூஷன் படிக்கிறதுக்கு வசதி இல்லாமல் இருக்கலாம். இந்த மாதிரி இருப்பவர்களுக்கெல்லாம் நிறைய தர்மங்களை செய்ய செய்ய கொடுக்க கொடுக்க குருவோட அந்த புண்ணியம் என்பது உங்களுக்கு கிடைக்கும்.
நோட் புக்ஸ் கூட கொடுக்கணும். ஓகே.
நிறைய நல்ல பலன்கள் நடக்கும்.
விருச்சிக ராசிக்காரர்கள் வரக்கூடிய தமிழ் புத்தாண்டில் தங்களை தற்காத்துக் கொள்வதற்கு என்ன மாதிரியான விஷயங்களை செய்யணும்?
சார், விருச்சிக ராசி தொடர்ச்சியா வந்து தன ரீதியான அடி, காசு ரீதியான அடி. குரு அப்படின்னா தங்கம், தங்கத்துல பிரச்சனை. என் குழந்தைக்கு ஒரு செல்வம் சேர்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியல, அல்லது சேர்த்த நகையெல்லாம் அடமானத்துல இருக்கு, வட்டி கட்டியே அழுக வேண்டியதா இருக்குது, அல்லது அது ஏலத்துக்கே வந்துருச்சு, மீண்டும் அந்த செல்வமெல்லாம் சேர்க்க முடியுமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கவலை விருச்சக ராசிக்கு கடந்த காலங்களிலே நிச்சயமாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட விருச்சக ராசி உறவுகள், நான் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் ஐப்பசி மாசம் இரண்டாம் தேதி, அன்றைய நாள்ல தனத்திரையோதசி என்ற ஒரு நாள். அன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா அற்புதமான ஒரு முகூர்த்த நாள், தன்வந்திரி பகவானுடைய ஜெயந்தி நாள். அந்த நாள்ல போய் ஞாயிற்றுக்கிழமை வருது, அதில் காலையில பதினோரு மணியிலிருந்து பனிரெண்டு மணி வரை குரு ஓரையில ஒரு குண்டுமணி தங்கமாவது வாங்கிருங்க. வாங்கிருவீங்க. வாங்கிட்டீங்கன்னு சொன்னா நல்ல செல்வ செழிப்புகள் உங்களுக்கு ஏற்படும். தங்கம் வாங்குவதற்கு அக்டோபர் வரையும் உங்களுக்கு டைம் இருக்கு, ஐப்பசி ரெண்டு வரையும் டைம் இருக்கு, சித்திரை வைகாசி ஆனி அப்படி இன்னும் மாதங்கள் இருக்கு. சிறுக சிறுக குலதெய்வத்தை நினைத்து காணிக்கையாக எடுத்து வைத்து சேர்த்து ஒரு கிராம் தங்கமாவது வாங்கிருங்க. இழந்த செல்வங்களை மீண்டும் பெறுவதற்கு இந்த தனத்திரையோதசி நாளை விருச்சக ராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ள அன்போடு வேண்டுகிறேன்.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து தமிழ் புத்தாண்டில் ஒரு வரியில சொல்லணும்னா என்ன மாதிரி பலன்கள் அவர்களுக்கு கிடைக்கும்?
விசித்திரங்களை பல கடந்து, வினோதங்களை பல சந்தித்து, வித்தியாசமான வாழ்க்கையை வாழ்ந்து, இனி விபரீதங்கள் எதுவுமே இல்லாத ஒரு உன்னத நிலையை விருச்சக ராசி அடைய இந்த ஆண்டு சிறப்பாக அமையும்.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகவும் தெளிவாக பலன்கள் மற்றும் பரிகாரங்கள், தங்கம் எந்த நாளில் வாங்கணும் முதற்கொண்டு ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. இந்த பதிவு விருச்சிக ராசி நேயர்கள் அத்துணை பேருக்கும் மிகச்சிறந்த பதிவாக இருக்கும் என்பதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. மிக்க நன்றி.
தங்கமான விருச்சக ராசிக்காரர்கள் தரமுடன் வாழ மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி. குருவாழ்க, குருவே துணை.